பனை மரங்களை அழிவிலிருந்து பாதுகாக்கும் வகையில் ஒருபுறம் ஆயிரம் ஆயிரம் பனை விதைகள் நடப்பட்டு வரும் நிலையில் சாலை விரிவாக்கப் பணிக்காக நன்கு வளர்ந்து நுங்குகள் காய்த்து தொங்கும் பனைமரங்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு வருகிறது. இயற்கை ஆர்வலர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தும் இந்த செயலை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வழக்கத்திற்கு மாறாக முன்கூட்டியே வாட்டி வதைக்கும் கோடை வெயில், வெப்ப அலைக்கான மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு என பல வண்ணங்களில் விடுக்கப்படும் எச்சரிக்கை, இவற்றையெல்லாம் தமிழ்நாடு இதற்கு முன்னால் கண்டதுமில்லை. தமிழ்நாட்டிற்கு ஏன் இந்த நிலை? மரங்கள் அதிகளவில் வெட்டப்படுவதுதான் வெப்ப அலைக்கு காரணம் என்பது இயற்கை ஆர்வலர்களின் ஒட்டுமொத்த கருத்தாக உள்ளது. உண்மையும் அதுதான். அந்த அளவிற்கு மரங்கள் மனிதனின் வாழ்வோடு பின்னி பிணைந்துள்ளன. அதிலும் நமது மாநில மரமான பனைமரம் நிலத்தடி நீரை உறிஞ்சி வைத்து நிலத்தை பாதுகாக்கிறது. இதனால்தான் நீர்நிலைகளில் கரைகளை பாதுகாக்க கரையோரத்தில் பனை மரங்களை நட்டு வைத்தனர் நம் முன்னோர். ஓலை, நுங்கு, பனம்பழம், பதநீர், பனங்கிழங்கு இப்படி வேர் முதல் நுனி வரை மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் தன்னையே அர்ப்பணித்துள்ளது பனைமரம் என்றால் அது மிகையாகாது. புயலிலும் சாயாத வலிமை கொண்ட மரம் பனைமரம். இப்படி இயற்கையாலும் அழிக்க முடியாமல் பல ஆண்டுகளாக வாழ்ந்து பலன் தரும் பனை மரங்களை மனிதன் மிக சுலபமாக மின் ரம்பத்தால் அறுத்து தள்ளிவிடுகிறான். ஒரு கட்டத்தில் பனை மரங்கள் அழிவை நோக்கி சென்று கொண்டிருந்த நிலையில் அவற்றை அழிவின் விளிம்பிலிருந்து மீட்கும் வகையில் ஆயிரம் ஆயிரம் பனை விதைகள் நடும் திருவிழாக்கள் பல இடங்களிலும் நடைபெற்று வந்தன. அத்துடன் மாவட்ட ஆட்சியரின் ஒப்புதலின்றி பனை மரங்களை வெட்டினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று புதிய சட்டத்தை இயற்றி தமிழ்நாடு அரசு பனை மரங்களை பாதுகாக்க புதிய முயற்சி மேற்கொண்டது. இதனை இயற்கை ஆர்வலர்கள் அனைவரும் வரவேற்றனர். இப்படி மாநில மரமான பனைமரம் பாதுகாக்கப்பட்டு வரும் நிலையில் சாலை விரிவாக்க பணிகளுக்காக பனை மரங்கள் துண்டு துண்டுகளாக வெட்டப்பட்டு சாலையில் குவிக்கப்பட்டு வருகிறது. திருவையாறில் இருந்து தில்லைஸ்தானம் வழியாக திருக்காட்டுப்பள்ளி செல்லும் சாலையின் இருபுறமும் தேக்கு, பனை, புளிய மரம் என மரங்கள் வளர்ந்து மிக ரம்மியமாக காட்சியளிக்கின்றன. இப்பகுதியில் சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருவதால் சாலை ஓரத்தில் உள்ள பனை மரங்கள் மின் ரம்பம் மூலம் துண்டுகளாக வெட்டப்பட்டு வேருடன் பெயர்க்கப்படுகிறது.
தற்போது நுங்கு சீசன் என்பதால் ஒவ்வொரு மரத்திலும் நுங்குகள் காய்த்து கொத்தும் குலையுமாக தொங்கும் மரத்தை வேருடன் வெட்டுவது ஒரு மனிதனை துண்டு துண்டாக வெட்டுவது போல் உள்ளதென்று வேதனை தெரிவிக்கிறார் இயற்கை ஆர்வலர் ஜீவகுமார்.
அது கழுத்தை வெட்டுறீங்க. பனைமரத்தை வெட்டுறது வந்து எப்படி தான் இப்போ மனுஷரா நீங்கள்லாம் யம தர்மனாயா போய் பனைமரத்தை நீங்கள் வெட்டுறது யம தர்மம் வந்து கழுத்தை வெட்டுற வெட்டுற மாதிரி பாச கயிறா உங்கள் கையில் இருக்கிறதெல்லாம் பாச கயிறா. அதனால் இந்த மரத்தை வெட்டுறதை நிறுத்தணும். அதுக்கு பதிலாக எங்களுக்கு வந்து நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டியது வந்து மரக்கன்றுகளை ஊன்றிட்டு, ஒரு மரத்தை வெட்டினா அந்த இடத்துல அஞ்சு கன்றுகளை ஊன்றிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் எது வேணாலும் செஞ்சுங்க சாமி.
மரம் வளர்ப்போம் மழை பெருக்குவோம் என கூறிக்கொண்டு இப்படி ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி வீழ்த்துவது எந்த வகையில் சரியாகும்? ஒரு மரத்திற்கு ஈடாக ஒரு விதையை நட்டாலும் அது மரமாக வளர்ந்து பயன் தருவதற்கு எத்தனை ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும்? முடிந்தவரை மரங்களை வேருடன் பிடுங்கி மற்றொரு இடத்தில் நடுமுறையை செயல்படுத்தினால் இது போன்ற வெப்ப அலையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். மரங்களுக்கு மனிதர்கள் எந்த விதத்திலும் உதவுவது இல்லை. ஆனால் மரங்கள் மனிதனுக்கு அனைத்து வகையிலும் உதவியாகவும் உறுதுணையாகவும் இருக்கின்றன. இதனை புரிந்து கொண்டால் இப்படி சுலபமாக மரங்களை நாம் வெட்டி வீழ்த்த மாட்டோம். மனிதர்களை கொல்வதை விடவும் மரங்களை வெட்டுவது மிக பெரிய குற்றமாகும். சாலை விரிவாக்கம் என்ற பெயரில் மரங்கள் வெட்டி வீழ்த்தப்படுவதை தடுக்க வேண்டும் என்பதே இயற்கை ஆர்வலர்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. வாழ்நாளில் ஒரு மரத்தையாவது நட்டு வைத்து அடுத்த தலைமுறைக்கு சுத்தமான காற்றை கொடையாக அளிப்பதுடன் பூமியை அழிவின் விளிம்பிலிருந்து பாதுகாப்போம். மாலைமுரசு செய்திகளுக்காக தஞ்சாவூர் செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட்.